தலைப்பு செய்திகள்.
முல்லைத்தீவில் ஆலயக்கேணிக்குள் தவறி வீழ்ந்ததில் இரு மாணவிகள் பலி. வடக்கில் ஒவ்வொரு வருடமும் இழுத்து மூடப்படும் பாடசாலைகள், ஆளுநர். போதைப்பொருளுடன் கைதான பிரித்தானிய யுவதிக்கு ஜூன் 13 வரை விளக்கமறியல். குழந்தைகளிடையே வேகமாக பரவும் நோய்கள். உணவுக்காக உதவி மையம் நோக்கிச் சென்ற மக்களை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல் இராணுவம், 25 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் செல்ஃபி எடுக்க சென்ற பாடசாலை மாணவிகள் இருவர் கேணிக்குள் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளனர். கேணிக்குள் தவறி விழுந்த இரு மாணவிகளும் ஆபத்தான நிலையில் குமுளமுனை இளைஞர்களால் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரும் பூதன்வயல் மாமூலை பகுதியில் வசிக்கும் தரம் 10 கல்வி கற்கும் மாணவிகள் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. தரம் ஒன்றில் அனுமதிக்காக வரும் பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வருகின்றது. இது எமக்கு ஆபத்தான நிலைமை. அனைவரும் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கோரிக்கை விடுத்தார். யாழ் குரும்பச்சிட்டி பொன் பரமானந்தர் மகா வித்தியாலயத்தின் பரிசளிப்பு விழாவும் பரமானந்த மலர் வெளியிடும் பாடசாலை அதிபர் வசந்த ரூபன் தலைமையில் சனிக்கிழமை காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பரமானந்தம் நூலை வெளியிட்டு வைத்த ஆளுநர் முன்னாள் அதிபர்களுக்கு நினைவு பரிசில்களையும் வழங்கி கௌரவித்தார். அத்துடன் மாணவர்களுக்கான பரிசில்களையும் வழங்கி வைத்தார். போரால் இந்த பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டது மாத்திரமல்ல, இந்த பாடசாலையும் பாதிக்கப்பட்டது. பல குடும்பங்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலைமையும் ஏற்பட்டது. மீள் குடியமர்ந்த பின்னர் இந்த பாடசாலையை முன்னேற்றுவது என்பது கடினமானது தான். ஆனால் அதை செய்துள்ளார்கள். பாடசாலைகளின் வளர்ச்சி அந்த பாடசாலையின் அதிபரின் கையில் தான் தங்கியிருக்கின்றது. பாடசாலை அதிபரின் தலைமைத்துவத்திற்கு பழைய மாணவர்கள், புலம்பெயர்ந்துள்ள பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றீர்கள். அதேபோல் பாடசாலையின் தலைமைத்துவமும் ஏனையோர் நம்பிக்கை கொள்ளும்படியாக வெளிப்படை தன்மையுடன் இருந்தமையால் தான் இவ்வளவும் சாத்தியமாயிருக்கின்றது.
ஒரு பாடசாலையின் வளர்ச்சி என்பது கல்வியின் தரத்தை உயர்த்துவது மாத்திரமல்ல, மாணவர்களின் பண்புகளையும் மேம்படுத்துவதில் தான் தங்கியிருக்கின்றது. இங்கு கற்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் இந்த பிரதேசத்தின் வளர்ச்சிக்காக பங்காற்ற வேண்டும். இன்றும் எங்கள் இளம் சமூகத்திடம் வெளிநாட்டு மோகம் தொடர்ந்து இருக்கின்றது. இங்கிருந்து முன்னேறுவோம் என்ற எண்ணம் இல்லை. வடக்கில் உள்ளதை போன்று வளங்கள் வேறு எங்கும் இல்லை. இப்படியான வளங்கள் இருந்தும் நாம் அதனை பயன்படுத்துவதில்லை. முல்லைத்தீவை சேர்ந்த 2 இளைஞர்களை அண்மையில் நான் கௌரவித்திருந்தேன். அவர்கள் விவசாயத்தில் சாதித்தவர்கள். அவர்கள் இங்கிருந்து தம்மால் மிக சிறந்த தொழில் முனைவோராக வாழ முடியும் என தெரிவித்துள்ளனர். அப்படி இங்கிருந்து சாதிக்க இளையோர் எதிர்காலத்தில் முனைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். 46 கிலோ குஷ் ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய யுவதியை தொடர்ந்து விளக்கமறியலில் தடுத்து வைக்க நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. நீர்கொழும்பு மேலதிக நீதவான் தருஷிகா பிரேமரத்ன முன்னிலையில் சந்தேக நபர் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் தொடர்பில் அண்மையில் வெளியாகிய சர்ச்சைக்குரிய காணொலி தொடர்பில் இதன் போது விவாதிக்கப்பட்டதுடன் நீதிவான் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை பார்வையிட வரும் தரப்பினர் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருக்குமாறு சிறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தாய்லாந்து பேங்காக் நகரிலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கடந்த 12ஆம் திகதி வருகை தந்த பிரித்தானிய நாட்டை சேர்ந்த 21 வயதுடைய யுவதி சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளிடையே இன்ஃபுளுன்சா, சிக்கன்குன்யா மற்றும் டெங்கு போன்ற நோய்கள் அதிகரித்து வருவதாக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அண்மைய சீரற்ற வானிலை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குன்யா நோய்கள் அதிகரித்து வருவதாக வைத்திய நிபுணர் சுட்டிக்காட்டினார். அதன்படி நுளம்புகள் பெருகும் இடத்தை அழிப்பதில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். டெங்கு மற்றும் சிக்கன்குன்யா அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதாகவும் டெங்கு ஆபத்தானது என்றும் சிக்கன்குன்யா ஏற்பட்ட பின்னர் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதாகவும் டெங்கு ஆபத்தானது என்றும் சிக்கன்குனியா ஏற்பட்ட பின்னர் மக்கள் பல மாதங்களுக்கு மூட்டு வலியால் அவதிப்படுவார்கள் என்றும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் முதியவர்கள் சிக்கன்குனியாவால் பாதிக்கப்பட்டால் அது தீவிரமாக இருக்கலாம் என்றும் இந்த நிலை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தைகளையும் பாதிக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இன்றைய காலகட்டத்தில் இன்ஃபுளுன்சா நோய் நிலை அதிகரித்து வருவதாலும் இந்த நோய் குழந்தைகளிடையே வேகமாக பரவக்கூடும் என்பதாலும் பொதுமக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா அறிவுறுத்தியுள்ளார்.
தாய்லாந்திலிருந்து மும்பை விமான நிலையத்திற்கு வந்த பயணியிடமிருந்து 48 கொடிய விஷப்பாம்புகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்திற்கு தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஒரு பயணி வந்திறங்கினார். சந்தேகத்திற்கிடமான நிலையில் அந்த பயணியை சுங்கத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். அந்த பயணியின் உடைமையை பரிசோதித்து பார்த்தபோது 48 விஷப்பாம்புகள் மற்றும் 5 ஆமைகள் மறைத்து வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. வனவிலங்கு நல சங்க குழுவினர் உதவியுடன் விஷப்பாம்புகள் குறித்து இனங்களை அடையாளம் காட்டப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் விதிகளின்படி ஊர்வனவற்றை அவை கொண்டு வரப்பட்ட நாட்டிற்கு திருப்பி அனுப்ப வனவிலங்கு குற்ற கட்டுப்பாட்டு பணியகம் உத்தரவிட்டுள்ளது. பிரான்சில் சாம்பியன்ஸ் லீக் கால்பந்து போட்டி வெற்றி கொண்டாட்டங்களில் வன்முறை வெடித்ததில் 2 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். சாம்பியன்ஸ் லீக் போட்டியில் PSG கால்பந்து கிளப் அணி இன்டர் மிலனை தோற்கடித்தது. ஆயிரக்கணக்கான PSG ரசிகர்கள் தலைநகர் பாரிஸின் தெருக்களில் இறங்கி பெரிய அளவிலான கொண்டாட்டங்களை தொடங்கினர். இந்நிலையில் கூட்டத்தில் எதிர் அணியினரின் ரசிகர்களுக்கு PSG ரசிகர்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் வெடித்தன. இது கடுமையான மோதல்களுக்கு வழிவகுத்தது. இந்த வன்முறை சம்பவங்களில் 2 பேர் கொல்லப்பட்டதாகவும் 192 பேர் காயமடைந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பாரிஸின் தெருக்களில் நிலைமை கட்டுப்பாட்டை மீறி சென்றதால் பாதுகாப்பு படையினர் உடனடியாக தலையிட்டனர். வன்முறையில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை கலைக்க கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். போராட்டக்காரர்கள் பல வாகனங்களுக்கு தீ வைத்ததாகவும் பேருந்து நிறுத்துமிடங்களை அழித்ததாகவும் அங்குள்ள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கடைகளுக்குள் நுழைந்து பொருட்களை கொள்ளையடித்ததாகவும் அவர்களை தடுக்க முயன்ற பாதுகாப்பு பணியாளர்களை தாக்கியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மோதல்கள் தொடர்பாக இதுவரை மொத்தம் 559 பேரை காவல்துறை கைது செய்துள்ளதாகவும் மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற அறக்கட்டளை நடத்தும் உதவி விநியோக மையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் மக்கள் கூட்டத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் பீரங்கி மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. இதில் 2 பெண்கள் உட்பட குறைந்தது 25 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகத்தின் பதிவுத்துறை தலைவர் சஹார் அல் வஹீதி தெரிவித்துள்ளார். விடியற்காலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் விநியோக தளத்திற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே சென்றனர். இஸ்ரேலிய இராணுவம் அவர்களை கலைந்து சென்று பின்னர் மீண்டும் திரும்பி வருமாறு உத்தரவிட்டதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். செஞ்சிலுவை சங்கத்தால் நடத்தப்படும் ஒரு மருத்துவமனையின் அதிகாரிகள் குறைந்தது 21 பேர் கொல்லப்பட்டதாகவும் 175 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்தனர்.
செய்தியாளர்களிடம் பேசுவதற்கு அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லாததால் பெயர் வெளியிட விரும்பாத நிலையில் அவர்கள் பேசியதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலிய இராணுவம் முன்னதாகவே எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக ஒப்புக்கொண்டுள்ளது.
வரலாற்றில் இன்று. 1953 இரண்டாம் எலிசபெத் ஐக்கிய இராச்சியத்தின் மகாராணியாக முடிசூடினார். தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட முதலாவது பெரிய பன்னாட்டு சர்வதேச நிகழ்வு இதுவாகும். 1966 நாசாவின் சேர்வேயர் 1 விண்கலம் சந்திரனில் இறங்கியது. சந்திரனில் மெதுவாக இறங்கிய முதலாவது அமெரிக்க விண்கலம் இதுவாகும். 2012 முன்னாள் எகிப்திய அரசு தலைவர் ஓசினி முபாரக் எகிப்திய புரட்சியின் போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது வன்முறையை ஏவிவிட்ட குற்றத்திற்காக அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. 2014 தெலுங்கானா அதிகாரபூர்வமாக இந்தியாவின் 29வது மாநிலமாக அறிவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.